ஹாய் வணக்கம்ங்க. நம்ம ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மூன்று விதமான ஹேர் கேர் காம்போவை பத்தி பார்த்தோம். அடுத்ததா இப்ப பார்க்க போறது ஸ்கின் கேர் காம்போ பார்க்க போறோம். இப்ப மேல பாக்குறீங்கல்ல, இது வந்து ஸ்கின்ல வராது. இது வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டைன்னு சொல்லலாம். டூ ஸ்டெப் ப்ராசஸ் ஆன அவுரி பொடி அண்ட் மருதாணி பொடியை பயன்படுத்தி இன்ஸ்டன்டா வெள்ளை முடியை கருமையாக மாற்றக்கூடிய ஒரு டூ ஸ்டெப் ப்ராசஸ் ஆன ஹேர் டை காம்போ இது. அடுத்ததா செகண்ட் ரேக்ல பாக்குறீங்களா, இது வந்து ஃபுல் பாடி கேர் கிட்டு. இதுல 200 கிராம் நலுங்கு மாவு, 50 கிராம் ஆன்டி அக்னி பேக், 15 ml Kumkumadi oil, 50 gram beetroot face pack. இன்ஸ்டன்டா ஃபேஸ் நல்லா பிரைட் ஆகக்கூடிய பீட்ரூட் ஃபேஸ் பேக். இதனுடைய விலை வந்து 1025 ரூபா. அடுத்தது anti acne and pigmentation kit வந்து பார்க்க போறோம். இதுல ஆன்டி அக்னி பேக் 100 கிராம், குங்குமாதி oil 15 ml, beetroot face pack 100 gram வந்துரும். இதனுடைய விலை 999 ரூபா. எப்பவுமே ஸ்கின் கேர் காம்போவை நம்ம பயன்படுத்தும் போது நிறைய தண்ணீர் குடிக்கணும். அது மட்டும் இல்லாம கேரட், பீட்ரூட் இதெல்லாமே ரெகுலரா நல்லா சாப்பிடும் போது நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஸ்கின் நல்லா க்ளோவா சூப்பரா இருக்கும். இது கம்ப்ளீட்டா 100% ஹெர்பல்ன்றதுனால உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்டும் ஏற்படுத்தாது. அதே சமயத்துல ஸ்கின் நல்லா க்ளோவா சூப்பரா இருக்கும். இப்ப தீபாவளி ஆஃபர் போயிட்டு இருக்கு. நீங்க எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்கு, கூடவே ஷிப்பிங் ஃப்ரீ. இந்த ஆஃபர் அக்டோபர் 2ல இருந்து 16 வரைக்கும் தான் இருக்கும். அதனால இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய வெப்சைட் அட்ரஸ்ல இல்ல வாட்ஸ்அப் நம்பர்லயே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you.